அழகிய மரங்கள் நிறைந்த காட்டில் ஒரு மான் வாழ்ந்து வந்தது. ஒரு குறிப்பிட்ட மாமரத்தின் கனிகள் மிகவும் சுவையாக இருக்கவே மான் தினமும் மாங்கனிகளை உண்ண வந்தது. இதை கவனித்த வேடன் ஒருவன் மானை தனது வலையில் மாட்ட வைத்து பிடிக்க திட்டம் போட்டான். ஒரு நாள் மான் மாங்கனியை உண்ண மரத்துக்கு வருமுன் மரத்தின் அடியில் வலையை விரித்தான். பின் மரத்தின் மேல் ஏறி மறைந்து கொண்டு மானுக்காக காத்திருக்கத் தொடங்கினான். என்றைக்கும் போலவே மான் அங்கு வந்தது. இனிய மாங்கனியை உண்ண மரத்தின் அருகில் வர முற்பட்டது. திடீரென மானின் உள்ளுணர்வு ஏதோ ஒரு ஆபத்து இருப்பதை மானுக்கு உணர்த்தியது. இனிய மாங்கனிகள் தரையில் விழுந்திருந்தும் வேறு மிருகமோ அணிலோ அவற்றை உண்ண வராதது மானுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மரத்தின் மேல் ஒளிந்து கொண்டிருந்த வேடன் பொறுமையை இழந்தான். மரத்திலிருந்து ஒரு கனியை பறித்து மானின் அருகில் வீசினான். தலையை தூக்கி மேலே பார்த்தபோது அதன் பார்வைக்கு ஒளிந்திருந்த வேடன் சிக்கினான். மான் வேடனுடன் ஒரு சிறிய விளையாட்டு விளையாட தீர்மானித்தது. ஓ மரமே, நீ எப்பொழுதும் கனிகளை மேலிருந்து கீழே வீசுவாய். ஆனால் இன்று உன் நடவடிக்கையில் மாற்றம் தெரிகிறது. கனிகளை பக்கவாட்டில் தூர எறிகிறாய். எனவே நானும் இனி வேறு மரத்தை தேடிச் செல்கிறேன். இதை கேட்டு வேடன் பொறுமையை இழந்து மானை நோக்கி கத்தினான். மானே, இன்று நீ தப்பிவிட்டாய். என்றாவது ஒரு நாள் உன்னை பிடித்தே தீருவேன். அப்பொழுது தெரியும் யார் புத்திசாலி என்று என வேடன் மானை பார்த்து கூறினான். இன்று நீ எவ்வளவு புத்திசாலி என்பதை பார்த்துவிட்டோம். அப்பாவி விலங்குகளை கொன்று மட்டுமே உன்னை போன்ற மனிதர்களால் உங்களது வீரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் காட்ட முடியும். ஆனால் அதைவிட சிறந்தது உலகில் உள்ள எல்லா உயிர்களுடனும் அமைதியாக நல்லிணக்கத்துடன் வாழ்வதுதான். மனிதர்கள் இதை கற்க வேண்டும். இதை கூறிய பின் மான் காட்டுக்குள் ஓடி மறைந்தது. மான் கூறியதை சிந்தித்த வேடன் உண்மையை உணர்ந்தான். பிறரை வதைத்து வாழ்வது ஒரு வாழ்க்கையா என்று அவனுடைய மனம் அவனை கேள்வி கேட்டது. அதன் பிறகு அவன் ஒருபோதும் வேட்டையாடவில்லை. உழவுத் தொழிலில் ஈடுபட்டு நன்முறையில் வாழ்ந்தான். கதையின் நியதி: உலகில் வாழும் அனைத்து மிருகங்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும்.